பண்டிகை அப்படின்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடியே அதுக்கான தயாரிப்புகள் தொடங்கிறது.
ம்.
அதுல முதல் தயாரிப்பு ஆண்களை பொறுத்தளவு கடன் வாங்குறது,
ஆண்களை பொறுத்தளவு
கடன் வாங்குறது அல்லது ஃபைனான்ஸ் ரெடி பண்றது.
ஓ ஓ, இந்த தீபாவளிக்கு என்ன வாங்க போறேன்னா கடன்.
பெண்களை பொறுத்தளவு வாங்க போறேன்.
சரி.
பெண்களை பொறுத்தளவு என்னென்ன வாங்கலாம்னு பட்டியல் போடுறது.
என்னவோ எந்த உலகத்துல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க நீங்க? ஆண்களுக்கு ஒரு பொருளாதார தேவை இருந்தா அதை வந்து அவங்களே அதை செஞ்சு முடிக்கிறதும், பெண்கள் எட்ட நின்று பார்த்ததெல்லாம் ஒரு காலம். இன்னைக்கு அவங்களும் தானே ஏர்ன் பண்றாங்க.
ஒரு 5%
இப்ப தீபாவளி அட்வான்ஸ் வாங்குறதுனாக்கா வேலைக்கு போற பெண்கள் வாங்குறது இல்லையா?
ஒரு வீட்டினுடைய பினான்சியல் நீட்ஸ், பொருளாதார தேவைகளை ஆண் தான் முன்னே நின்று நடத்துறான் இன்னைக்கு வரைக்கும்.
ஆனா அதற்கான பிளானிங்கை வந்து பெண் தாங்க பண்றாங்க பாருங்களேன்.
ஒரு அலுவலக
ரொம்ப சாதாரண குடும்பங்கள்ல தீபாவளி அப்படின்றது வந்து ஒரு பெரிய செலவு. அது குழந்தைகளினுடைய ஆசைகளை எந்த காரணம் பற்றியும் குறைக்க முடியாது. கூட படிக்கிற பிள்ளைங்கள்லாம் வந்து புது ட்ரெஸ் வாங்கிக்கிட்டு எனக்கு அனார்கலி சல்வார் தான் வேணும்னு கேட்கிற போது வாங்கி தர வசதி இல்லைன்னு சொல்றதுக்கு அம்மாவுக்கு மனசு வராது. அதனால என்ன பண்றாங்க பெண்கள் வந்து ரொம்ப நாள் முன்னாடியே அதுக்காக வந்து பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
எதுக்கு துணியிலையும் இதுலயும் அவ்வளவு பணம் போடணும், ஏதாவது உருப்படியா வாங்கலாமே அப்படின்ற மாதிரி சிந்தனைகள்லாம் பெண்களுக்கு வருதா?
இல்லை, பெண்களுக்கு அந்த மாதிரி சிந்தனைகள் நிச்சயமா இருக்கும். சிக்கனம் அப்படின்றதே வந்து பெரும்பாலும் பெண்ணை சார்ந்தது தானே இல்ல? ஆனா தீபாவளின்னு வரும்போது அப்பவும் சிக்கனமாவே இருந்தாக்கா அது விடியா முஞ்சியாவே இருக்கும். அது அப்படி இருக்கக்கூடாது.
போன வருஷத்துல தீபாவளி நேரத்துல சென்னையின் புகழ்பெற்ற ஒரு கடைக்கு போனேன் துணி வாங்குறதுக்காக. போனா இருந்த பெண்கள் கூட்டம் அலைமோதினத.
துணிக்கடைகள்ல ஏன் அதிகமா பெண்கள் தான் இருக்காங்கன்னு சொன்னாக்க அழகுணர்ச்சியோடு சம்பந்தப்பட்டவர்கள் பெண்கள் தான்.
அவங்களுக்கு தான் வெரைட்டியா இருக்கு.
அவங்க வீட்டுக்காரருக்கு என்ன சட்டை போட்டா தனக்கு நல்லா இருக்கும்னு தெரியாது. அதுல அவருக்கும் சேர்த்து இவங்க வாங்க வேண்டியிருக்கு.
வாங்கும்போது நீங்க உங்க சொந்த காசை வச்சு நீங்க செலவு பண்ணி வாங்கலாம். அவர் கார்டுல ஆட் ஆன் கார்டு போட்டு தேய்ச்சி தேய்ச்சி எடுத்தா உன் பில்லு கட்டுறவ அவர் இல்ல. அது எல்லாத்தையும் விட அந்த நாள்ல எத்தனை வீடு நமக்கு போன இதுல கொடுத்தாங்க. அந்த அந்த அதே மாதிரி இந்த தின்பண்டங்கள் தட்டுல வச்சு
என்ன கொடுத்தாங்க? ஐயோ, அது ரொம்ப கஷ்டம் சார். அது பாப்பா மண்டக்காயம். அது அது ஆண்களுக்கு அதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லை.
வந்தா
அக்கம் பக்கத்து வீடுகள்ல இருந்து வர்ற போது யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கறது அப்படின்னு ஒரு திட்டம். அப்புறம் வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு, அதுவும் பணிப்பெண்கள் இருந்தா அவங்களுக்கு சாரி வாங்குறது இருக்கு பாருங்க. அது மாமியாருக்கு புடவை வாங்குறதை விட பணிப்பெண்ணுக்கு புடவை வாங்குறது ரொம்ப கஷ்டம்.
இல்ல
இதை வாங்கிட்டீங்களா, இந்த கலர் தான் என்கிட்ட இருக்குல்ல.
இதே கலர் அடுத்த வீட்டுல கொடுத்தாங்கன்னு சொல்றது.
இன்னைக்கு 5 வயசு பொன் குழந்தைக்கு கூட அந்த குழந்தைய கூட்டிட்டு போகாம ட்ரெஸ் வாங்க முடியாது. ஒரு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் உடை வாங்கியாச்சா அப்படின்ற கேள்விக்கு ஆண்களுக்கு பதில் தெரியுமா? நீங்க நியாயமா பதில் சொல்லுங்க.
ஏங்க நீங்க தானங்க எந்நேரமும் கடையிலே இருக்கீங்க, அப்புறம் ஆணுக்கு எப்படி பதில் தெரியும்?
தீபாவளிக்கு முந்தின நாள் சரியா?
காசு கொடுக்கதான் தெரியும்.
நீ
ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கனவு கற்பனை, அப்புறம் ஒரு பட்ஜெட் போட்டு அது எல்லாத்தையும் பண்ணி வீட்டுக்காரர் தலையில கட்டி எல்லாத்தையும் வாங்கி, அல்லது ஒரு வேளை ஒரு 20% பேர் அவங்களுடைய சேமிப்பு அல்லது வருமானத்துல வாங்கி கற்பனை கனவுகளோட அப்படியே நகர்த்தி கொண்டு அந்த நாள் வரைக்கும் போய் சந்தோஷமா இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆண்களுக்கு சட்டையை போட்டு ஏதோ ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்டு டிவி பார்த்தானா அவனுக்கு இந்த பண்டிகை முடிஞ்சு.
அதுதான் நானும் சொல்றேன். அவன் சட்டையை போட்டுக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு வந்திருக்காங்க பாருமா இப்படின்னு கொஞ்சம் கூட நோகாம நோன்பு கும்பிடுறவங்களா ஆண்கள் இருக்காங்க. சமையலறை வேலை அப்படின்றது பண்டிகை நாட்களில் பெண்ணுக்கு 2 ஷிஃப்ட் 3 ஷிஃப்ட் இருக்கு.
பெண்கள் வீட்டு வேலை செய்யறாங்க. முன்ன அளவுக்கு இப்ப முறுக்கு செய்யறது அது செய்யறதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் இப்ப செய்யறது இல்லை. முன்னெல்லாம் தீபாவளினாக்கா அதிரசம் வீட்டுல செய்யறதுன்றது மஸ்ட்.
கடையில வாங்கிருங்க, அது ஒரு திருமணம்.
எல்லா வீட்லயும் வந்து வெள்ளைப்பாகு முறையிற மனம் வந்து வந்துகிட்டே இருக்கும் தீபாவளி அன்னைக்கு. இப்ப அது அது
அந்த காலத்துல பாட்டிகள் இருந்து அந்த அச்சு முறுக்கு இப்படி இப்படி நெளி நெளியா சுத்துவாங்க. குடும்பமே சுத்தி உட்காந்துருக்கும், அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பான். முத முறுக்க யார் எடுத்து உப்பு பாக்குறதுன்னு அந்த பேரனுக்கும் பேத்திக்கு இருக்கிற அடிதடி இருக்க, அந்த பாட்டி சொல்ல எண்ணெயில விழுந்து தொலைச்சிடாதீங்க, நான் தான் தர்றேன்லன்னு. அதெல்லாம் இப்ப வீடுகள்ல முழுவதுமே இல்லாம போச்சு. எல்லாம் கடையில வாங்குறான் பேக்கு.
பண்டிகை அப்படின்னாலே அது பெண் சார்ந்ததுதான். அவ இருந்துதான் அந்த பண்டிகையை நிறைவாக்குகிறாள். அந்த முழு பொறுப்பு அவளுக்கு இருக்கிறதுனால அது சார்ந்த வேலைகள் அவளுக்கு தானே சார் ஜாஸ்தி.
அது எந்த ஒரு விழாவும் பண்டிகையும் உண்மையிலேயே பெண்களின் தோளில் தான் இறங்குகிற ஒரு சுமை. அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. பொருளாதார சுமை ஆணின் மீதும், உழைப்பு மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துகிற சுமை பெண்ணின் மீதும் இருக்கிறதா நம்ம ஊர் சம்பிரதாயம். வழக்கமா நீங்க சொல்ற எல்லாத்தையும் எதிர்த்தே பேசியிருக்கிறேன். ஆனா இந்த விஷயத்துல உங்க அணியில சேரலாமான்னு யோசிக்கிறேன்.
இந்த அணியில சேர்ந்துட்டீங்களா?
ஒருவேளை அடுத்த தீபாவளிக்குள்ள முடிவு தெரியும்னு நினைக்கிறேன்.